பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி முடிந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகவில்லை. ஆனால் அதற்குள் இரண்டாவது போட்டியில் அசூர சாதனையை நிகழ்த்திய natarajan, வெறித்தனமான சம்பவம், மிரண்டு போன Ashwin. அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டி சமீபத்தில்தான் முடிவடைந்தது. அந்த முதல் டெஸ்ட் போட்டியில் பேட்டிங்கிலும் பந்து வீச்சிலும் இந்திய அணி தடுமாறிய போது தாங்கி பிடித்தது என்னமோ நம்ம தமிழக வீரர் Ashwin தாங்க. என்னதான் இரண்டாவது இன்னிங்ஸில் ரிஷப் பண்ட் மற்றும் சுப்மன் கில்லின் பேட்டிங் என்பது சிறப்பாக இருந்தாலும் முதல் இன்னிங்ஸில் Ashwin எடுத்த நூற்றி பதிமூன்று ரன்கள் தான் இந்திய அணியின் வெற்றிக்கு விதை போட்டது. அதே போல இரண்டாவது இன்னிங்ஸிலும் சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைத்து வந்த பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களான சாகிப் அல்ஹசன் மற்றும் நஜ்முல் சாண்டோ இருவரின் பார்ட்னர்ஷிப்பை உடைத்து அந்த இன்னிங்ஸில் மொத்தமாக ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்திய அணி வெற்றிக்கு பெரிதும் உதவியிருந்தவர் Ashwin தாங்க. அதனால்தான் முதல் டெஸ்ட் போட்டியில் ஆட்டநாயகன் விருது அஸ்வினுக்கே வழங்கப்பட்டது. மேலும் அந்த முதல் டெஸ்டில் பல உலக சாதனைகளையும் Ashwin நிகழ்த்தியிருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா நூற்றி நாற்பத்தி நான்கு டெஸ்ட் போட்டிகளில் ஆறு சதம் விளாசியிருந்த நம்ம தல தோனியின் அந்த சாதனையை வெறும் நூற்றி நாற்பத்தி இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலேயே சமன் செய்து தோனியின் சாதனையை முறியடித்திருந்தார் Ashwin. அதே போல டெஸ்ட் போட்டிகளில் அதிக முறை ஒரே இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்திய சாதனையில் ஆஸ்திரேலியா வீரர் சேன் வார்னேவின் சாதனையையும் முறியடித்திருக்கிறார் Ashwin. மேலும் ஒரே மைதானத்தில் இரண்டு முறை டெஸ்டில் சதமடித்தது மட்டுமில்லாமல் ஐந்து விக்கெட்டுகளையும் வீழ்த்திய ஒரே வீரர் இவர் மட்டும்தாங்க. இந்த சாதனையில் மட்டும் சர்வதேச அளவில் இப்படிப்பட்ட சாதனையை நிகழ்த்திய முதல் கிரிக்கெட் வீரர் இவர் மட்டும்தான். இப்படியாக பல சாதனைகளை கடந்த ஒரே போட்டியில் நிகழ்த்தியிருந்தார் Ashwin. ஆனால் அப்படி சாதனைகளை குவித்த அஸ்வினை பாராட்டி முடிப்பதற்குள்ளாகவே அடுத்ததாக மற்றொரு தமிழக வீரரான நம்ம natarajan வந்துட்டு அஸ்வினின் சாதனைகளை மறக்கடிக்கும்படியாக பிரம்மாண்ட சாதனை ஒன்றை செய்திருக்கிறார். அது என்னன்னா, பங்களாதேஷுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இந்த இரு அணிகளும் இன்றைய தினம் வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் களமிறங்கியது. இரு அணிகளிலும் சீனியர் வீரர்கள் இல்லாமல் இளம் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கும் வகையில் இந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டி நடைபெற்றது. அப்படியாக இன்றைய தினம் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்திருந்தார் நம்ம natarajan.
ஆமாங்க, இந்த பயிற்சி போட்டியில் natarajan உள்ளிட்ட இளம் வீரர்கள் பலருக்கும் இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதற்கு காரணம், ஏற்கனவே உள்ளூர் தொடரான துலீப் டிராபி தொடர் நடந்து வந்தது. அந்த தொடரும் சமீபத்தில்தான் முடிவடைந்தது. ஆகவே அந்த தொடரில் பங்கு பெற்ற இந்திய அணி இளம் வீரர்களும் இந்த பங்களாதேசுக்கு எதிரான வார்ம் அப் போட்டியில் கலந்து கொண்டனர். அப்படித்தான் தமிழக வீரர் நடராஜனுக்கும் இந்த போட்டியில் வாய்ப்பு கிடைத்தது. அப்படி கிடைத்த வாய்ப்பை நடராஜனும் சிறப்பாகவே பயன்படுத்தியிருந்தார். ஏனென்றால் இந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி வெறும் பதினெட்டே ஓவர்களில் ஆல் அவுட்டே ஆகிவிட்டது. அதற்கு காரணம் நம்ம நடராஜனின் வெறித்தனமான பந்து வீச்சு தாங்க. மொத்தமாக வெறும் நான்கு ஓவர்கள் மட்டுமே வீசிய natarajan அதில் ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதிலும் இவர் வீழ்த்திய ஏழு விக்கெட்டுகளில் ஆறு விக்கெட்டுகள் என்பது ஸ்டெம்புகள் பறந்து போல்டுகள் மூலம் மட்டுமே கிடைத்திருந்தது. அந்தளவுக்கு இந்த மனுஷன் சும்மா வெறித்தனமான ஃபார்மில் இருக்காப்படி. இதன் காரணமாக Ashwin படைத்த சாதனைகளை மறந்து இப்போது நடராஜனின் இந்த பந்துவீச்சை பற்றி பலரும் புகழ்ந்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் என்னதான் பங்களாதேசுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் இந்த பயிற்சி ஆட்டத்தில் கலக்கி வரும் நடராஜனுக்கு அடுத்ததாக பங்களாதேசுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.